அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பணியில இருந்து இப்ப விலகி இருக்காரு.
இவர் சொன்ன காரணம் இருக்கு பாருங்க, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. எல்லாத்துலயும் அரசியல் ஊறி போன ஒருவர் இப்படி இருக்கவே மாட்டார்.
அந்த ஒரு பெண்குயின் அது தனியாக அதனுடைய பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பெண்குயின்.
அவர் நீங்க எந்த பொறுப்புல இருந்தாலும் அது ஜெயிக்க போறது கிடையாது. இங்க இருந்து கர்நாடகாவுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க தெரியும்ல,
ஆனா அண்ணாமலை தலைவரா இருந்த சமயத்துலதான் பாஜக பயங்கர சுறுசுறுப்பா இருந்தாங்க.
அறுத்து தள்ளிட்டு தான் மறு வேலை பார்க்க போறாரா? இந்த வீடியோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அண்ணாமலை தான் பேர் போனவர். கேடு கெட்ட மதக்கலவரத்தை செய்யணும்னு சொல்லிட்டு லாவண்யா சாகும் த தருவாயில வீடியோ எடுத்து அதை வெட்டி ஒட்டி சர்க்குலேட் பண்ணதில்லை.
இந்த வீடியோ உண்மைதான். வீடியோ வந்து பொய் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை.
பாஜக இப்ப வந்து அவர் ஓரம் கட்டுதா?
பிஜேபியில் அதுவரை இருந்த எந்த கட்சி தலைவராவது சட்டையை அவுத்து போட்டுக்கிட்டு ரோட்ல நின்று சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஒரு இதாக பார்த்தீங்களா? பைத்தியக்காரத்தனமா இப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதனால அண்ணாமலை அதிருப்தி ஆகுனா அசிங்கம் பிடிச்ச உனக்கு என்னடா அதிருப்தி வேண்டி இருக்கு? அதிமுக எப்பயோ அழிந்து போன கட்சி, கொள்கையே இல்லாத கும்பல்னு வச்சுக்கோங்களேன். ஏழ்ரை இங்கே வந்தாலே எங்களுக்கு வந்து தொந்தரவு தான், என் கட்சிக்காரன்லாம் வந்து கோவத்துல இருக்கிறான். எடப்பாடி வந்து புகார் கொடுத்ததாக பேச்செல்லாம் இருக்கு.
அப்போ அண்ணாமலையோடைய இந்த விலகல் பாஜகவுக்கு பின்னடைவை கொடுக்குமா எப்படி?
ஐயோ, அண்ணாமலை இருந்தாருன்னா அங்கே ஓட்டை அறுத்து தள்ளிட்டு தான் பிஜேபிக்கு மறு வேலை. பெரிய படிப்பறிவு இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அமைச்சிச்சு. உனக்கு மாசம் ஏழு எட்டு லட்ச ரூபா அப்போ கொடுக்குறாங்கன்னு சொன்னும் போதே இன்கம் டேக்ஸ் உள்ள போயிருக்கணும். யாரா உனக்கு மாசம் அப்படி ஏழு எட்டு லட்ச ரூபா சும்மா கொடுக்குறேன் ஏன் அப்படின்னு போய் வாயை திறந்தா புழுகு மூட்டை இப்படி தானே பேசிட்டு இருந்தாரு. அண்ணாமலை பேசினா கண்டென்ட்டு, சீமான் பேசினா கண்டென்ட்டு, விஜய் பேசினா கண்டென்ட்.
அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பணியில இருந்து இப்ப விலகி இருக்காரு. இந்த விலகல் பாத்தீங்க அப்படின்னா தந்தையோடைய உடல்நிலை காரணம்னு சொல்லப்பட்டாலும் அவருடைய தரப்புல இருந்து அதுதான் சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்புல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே தேசிய பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னதுனால தான் இவர் வந்து தலைமை ப பொறுப்பை வந்து விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேசிய பொறுப்பு இன்னும் வரைக்கும் கிடைக்காத ஒரு விரக்தியில் தான் பாஜகவுல அந்த அதாவது அந்த தேர்தல் பொறுப்பாளர் பணியில இருந்து அவர் விலகி இருக்காருன்னு சொல்றாங்க.
மாநிலத்தில் அவருக்கு இங்கே நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்புக்கு வந்தோடனே அவருடைய ஒரு அந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால கூட அவர் வருத்தத்தில் இருக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய பொறுப்பு கிடைக்கலன்னு வருத்தத்தில் இருக்கலாம். இல்லை திடீர்னு ஒரு பெரிய பணக்காரராக இருக்கார், ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதுக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அது எப்படா இடி ரைடு உன் வீட்டுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதை குறித்து தலைமையில் ஏதாவது கேள்வி கேட்டிருக்கலாம், அந்த அதிருப்தி கூட இவருக்கு இருக்கலாம். பல காரணங்கள் இருக்கலாங்க. ஆனால் இவர் சொன்ன காரணம் இருக்கு பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. எல்லாத்துலேயும் அரசியல் ஊறி போன ஒருவர் இப்படி இருக்கவே மாட்டாங்க. கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் கூட ஆகட்டும், அதுலேருந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க வரைக்கும் இருக்கட்டும், அவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அது எப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சியை பொறுத்து அன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ இல்லை ரெண்டு நாளோ கழிச்சு கூட களத்துக்கு வந்துடுவாங்க, வீட்டுக்குள்ளே உட்கார மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை மிஸ், அதனால் நான் வந்து ரிசைன் பண்ணிக்கிறேன் மிஸ் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அவர் நீங்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அது ஜெயிக்க போகிறது கிடையாது. இங்கேருந்து கர்நாடகாவுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க தெரியும்ல, அதனால இவர் இங்கே தேர்தல் பொறுப்பாளராக போட்ட உடனே உடனே அண்ணாமலை அப்படியே ஓட்ட அறுவடை தள்ளி பண்ணி அறுத்து தள்ளிட்டு தான் மறுவேளை பார்க்க போகிறாரா? ஒரு ஒரு எந்த அளவிற்கு அவரும் ஒரு கேடுகெட்டத்தனமான ஒரு பேச்சு செயலெல்லாம் செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். லாவண்யா அப்படிங்கிற ஒரு குழந்தைய வச்சு ஒரு மதக்கலவரம் பண்ண முடியுமான்னு பார்த்தது, வடமாநில தொழிலாளர்கள் இங்கே அடிச்சு கொல்லப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை நாடு முழுவதும் பரப்பி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருந்தது. அண்ணாவை குறித்து வந்து நிறைய பொய் பேசியது, பெரியார் குறித்து பேசியது, இப்படி பல்வேறு வகையில் வந்து ஒரு அநாகரிக அரசியலை பிஜேபியில் தமிழ்நாட்டில் தொடங்கியவர் அப்படிங்கிறது. அதாவது அங்கே பிஜேபியில் இருக்கவங்களாம் சங்கீதனம் பண்ணுவாங்க, தமிழிசை மாதிரி சங்கீதனம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. பட் ஒரு ரொம்ப ஒரு அருவருப்பான அநாகரிகமான அரசியலை வந்து அண்ணாமலை தான் தொடங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணாமலை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அதனால நான் பொறுப்புலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது வந்து இன்டர்னலாக அவருக்கு நிறைய அதிருப்தி இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம், அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்காக தான் இவர் விலகி இருக்கிறாருங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆனா அண்ணாமலை தலைவரா இருந்த சமயத்துலதான் பாஜக பயங்கர சுறுசுறுப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் ஆனா பாஜக இப்ப வந்து அவர் ஓரம் கட்டுதா இல்ல அவர் அதிருப்தினால, நீங்க இங்க சொல்ற போல அதிருப்தினால போயிருந்தாரு அப்படின்னா அது வேற. ஆனா பாஜக ஆஹ் இவர் அதிமுகக்காக தான் வந்து அண்ணாமலையை பலிகடா ஆக்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பதவியும் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலையை பர்பஸ்ஃபுல்லாக பாஜக ஓரம் கட்டுகிறது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் அண்ணாமலை தலைவராக வந்தோன்னே பாஜக சுறுசுறுப்பாச்சு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஆக்சுவலாக அண்ணாமலை வந்து பிஜேபியினுடைய இந்த தமிழ்நா தமிழ்நாட்டுக்கான தலைவராக வந்ததுக்கு பிறகு அதுவரை இல்லாத ஒரு மோசமான செயலை செய்ய தொடங்கினார். அது வரைக்கும் பிஜேபியில் அந்த தலைமை பொறுப்பில் இருந்தவங்க யாருமே இந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட அநாகரிக செயலை செய்தது கிடையாது. சங்கீத்தனம் பண்ணாங்களா? ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எடுத்துகிட்டு வராங்களா? சனாதன சங்கி மாதிரி பேசுவாங்களான்னா ஆமாம். ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கேடுகெட்ட மதக்கலவரத்தை செய்யணும்னு சொல்லிட்டு லாவண்யா சாகும் த தருவாயில் வீடியோ எடுத்து அதை வெட்டி ஒட்டி சர்க்குலேட் பண்ணதில்லை. ஏவிவிபி கும்பலை வடமாநிலங்கள்லேருந்து கூட்டிகிட்டு வந்து முதலமைச்சர் வீ வீட்டு வாசலில் வந்து போராடுறதுக்கு ஒரு மோசமான ஒரு சதித்திட்டத்தோடு செயல்பட்டது கிடையாது. அதுவரையில் இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லோருமே ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு என்ன மரியாதை மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து மற்ற கட்சிகள் செய்கிறத வந்து எதிர்த்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி யாராவது செய்து பார்த்துருக்கிறீங்களா? பிஜேபியில் அதுவரை இருந்த எந்த கட்சி தலைவராவது சட்டையை அவுத்து போட்டுவிட்டு ரோட்டில் நின்று சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இதாக பார்த்தீங்களா? செருப்பு போட மாட்டேன்னு சொல்லி பேசினதை ஏதாவது பார்த்துருக்கீங்களா? பைத்தியக்காரத்தனமாக இப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அவன் பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறானா அப்படிங்கிறத வந்து மனநல மருத்துவர்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். அப்போ அவர் வந்தோடனே சுறுசுறுப்பாயிட்டாருன்னா இல்லை, அவர் வந்தோடனே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு கேடுகெட்டத்தனமான அவதூறு, வதந்தி, பொய், ஒரு கேவலமான அநாகரிகமான ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வார் ரூமை செட் பண்ணி எதிர்கருத்து பேசுறவங்க எல்லாரையும் ஆபாசமா அசிங்கமா பேசுறதுக்கு வார் ரூம் செட் பண்ணார். அப்புறம் இந்த வீடியோ பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அண்ணாமலை தான் பேர் போனவர். தனக்கு வந்து எதிராக இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடியவங்கள வீடியோவில் ட்ராப் பண்ணிட்டு அவங்கள மிரட்டுறது, அவங்கள வந்து கட்சியை விட்டு அகற்றுறது, மேலிடத்துல புகார் கொடுக்கறதுங்கிற ஒரு வீடியோ கட்சியாக பிஜேபியை மாற்றியது அண்ணாமலை. இப்படி வீடியோ எடுத்து கேவலமான அரசியல் செஞ்சது அண்ணாமலை. இப்போ நீங்கள் எப்படி அதை சுறுசுறுப்பாக இருக்குன்னு சொல்லுவீங்க? அவருடைய இந்த அநாகரிக செயல்னால் பிஜேபியில் இருப்பவர்களே இவர் மீது ஒரு அதிருப்தி இருந்திருக்கலாம், அதை தலைமையிடத்தில் சொல்லியிருக்கலாம். அதனால் தலைமை இவர் மேலே நான் உனக்கு அந்த பொறுப்பு தரேன், இப்போதைக்கு நீ விலகிக்கோன்னு சொல்லி அங்கே ஏதோ ஒரு இது நடந்திருக்கலாம். அதனால அண்ணாமலை அதிருப்தி ஆகுனா அசிங்கம் பிடிச்ச உனக்கு என்னடா அதிருப்தி வேண்டியிருக்கு அப்படின்னு தான் பேச முடியும். இன்னொன்று, அதிமுக பாஜக கூட்டணியில் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. அதிமுக எப்பயோ அழிந்து போன கட்சி, கொள்கையே இல்லாத கும்பல்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு கம்பெனி, அவ்வளோதான். அப்போது அவங்கள கூட்டணி சம்பந்தமாக அண்ணாமலை என்னெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு நம்ம பார்த்தோம். அதிமுக கூட்டணியில் இருந்தால் நான் உள்ளே இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ திரும்பி கூட்டணியில் இருக்கிறாங்க. இவர் இருந்தார், தேர்தல் பொறுப்பாளராக வச்சிருக்காங்க, இப்போ வெளில வந்திருக்காங்க. அதிமுக காரர்களுக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ அவ்வளோ சூடு சொரணை வெக்க மானம்லாம் இருக்குன்னா கிடையாது. பிஜேபி அதிமுகவை அழித்து விட்டது, விலைக்கு வாங்கிருச்சு அப்படின்னு சொன்னா கூட அதிமுக காரங்களுக்கு ரோஷம் வர போறது இல்லை. ஆனால் அண்ணாமலை அப்படி பேசினதுக்கு அப்புறமா கூட நீ கூட்டணியில இருக்கிறியப்பா அப்படின்னு யாராவது நக்கல் பண்ணிடுவாங்களோன்னு கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதிமுக. அதனாலதான் வந்து ஏற்கனவே அண்ணாமலை வந்து கட்சியில் இருக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி வந்து புகார் கொடுத்ததாக பேச்செல்லாம் இருக்கு. அதன் காரணமாக கூட அதிமுக காரர்கள் தலைமையிடத்தில் சொல்லியிருக்கக்கூடும், நீங்கள் இவரை வந்து இந்தந்த இடத்துல எல்லாம் வந்து தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்கீங்க, ஏழ்ரை இங்கே வந்தாலே எங்களுக்கு வந்து தொந்தரவு தான், என் கட்சிக்காரன்லாம் வந்து கோபத்தில் இருக்கிறான், ஏற்கனவே எங்கள் கட்சிக்காரன் வந்து அழிஞ்சு போய் தான் இருக்கிறான், எவன் ஒரு பையன் மதிக்க மாட்டேங்கிறான், இப்போ இவனை நீங்கள் வந்து தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்கீங்களே, இதனால எங்கள் கட்சியில் கொஞ்சம் மிச்ச சொச்சம் இருக்கிறவங்க கூட வேலை செய்யாமல் போயிடுவாங்க அப்படின்னு அதிமுகவிலிருந்து புகார் கூட வந்திருக்கலாம்.
அப்போ அண்ணாமலையோடைய இந்த விலகல் பாஜகவுக்கு பின்னடைவை கொடுக்குமா எப்படி?
ஐயோ, அண்ணாமலை இருந்தாருன்னா அங்கே ஓட்டை அறுத்து தள்ளிட்டு தான் பிஜேபிக்கு ஒரு வேலை. இவர் அப்படியே வந்து இப்போ இப்போ வந்து விலகுனதுனால பின்னடைவு, இல்லைன்னா அப்படியே முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்தது பாருங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு கிடைச்ச கொஞ்ச நஞ்ச ஓட்டுகள் கூட அதில் வந்து ஒரு ஃப்ராடுத்தனம் இருக்குது அப்படிங்கிறதும் வந்து ஒரு பேச்சாக இருக்கிறதுனால அது அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு அப்படின்னுலாம் நீங்கள் முழுமையாக நம்பிடாதீங்க. எப்படி வந்து இந்த வாக்காளர் பட்டியலையும் ஓட்டுலையும் வந்து நிறைய குளறுபடிகளை வந்து அட்ரஸ் பண்ணும்போது தேர்தல் கமிஷன் பேசாமலேயே இருக்கிறது. அதில் கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டும் ஒன்றுமே ஆகலை. அதனால் அண்ணாமலை வாங்கிய ஓட்டில் பல தில்லுமுள்ளு இருக்கும். பொதுவாக தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படலைங்கிற எண்ணம் இருக்கா? அது எனக்கும் இருக்குது, திமுகவுக்கும் இருக்குது. அப்படி உங்களுக்கு நிஜமாலுமே ஆ திமுக மட்டும் ஜெயிச்சிச்சுன்னா போ, போய் எலெக்ஷன் கமிஷனில் கேஸ் போட்டு ஆதாரங்களை வெளில எடுத்துக்கிட்டு வா. ஓட்டு கவுண்ட்டும் விவிபேட்டையும் செக் பண்ணு, கிராஸ் செக் பண்ணு, சிசிடிவி கேமராவை செக் பண்ணு. ஏன் சிசிடிவி கேமரா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் டெலிட் பண்ணுங்கிற ரூல்ஸை மாற்றி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டெலிட் பண்ணீங்க? உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, எனக்கு சந்தேகம் இருக்குன்னு நான் சொல்கிறேன்ப்பா. உனக்கும் சந்தேகம் இருக்குல்ல, எனக்கு பிஜேபி மேலே சந்தேகம் இருக்குன்ற, நீ உனக்கு திமுக மேலே சந்தேகம் இருக்குன்றல, வா ரெண்டு பேரும் போவோம் எலெக்ஷன் கமிஷனுக்கு, ஏன் வரமாட்டேன்ற? அதனால் வ தி அதாவது பிஜேபி வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. அது எந்த விதத்தில் வளர்ந்து இருந்தாலும் அது ஆபத்துங்கிறதான் நம்ம திரும்பி திரும்பி தொடர்ந்து மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதனால் அண்ணாமலை அதுலேருந்து விலகினதுனால பின்னடைவா அது எதுவாக அண்ணாமலைக்கு அது ஒரு வாய்ப்பு. அவர் ஏதோ பெரிய பிஸ்னஸ்லாம் தொடங்கி இருக்கிறாரு, அதில் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னும் நிறைய கோடியெல்லாம் சம்பாதிப்பாங்க. அப்படி பல ஆயிரம் கோடிக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, கேட்டால் லோன் வாங்கினேன்னு சொன்னேன். நான் தான் சொல்கிறேன், மிக சாதாரணமான பெரிய படிப்பறிவு இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அமைச்சிச்சு. உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தம்மா தூண்டு நிலத்துக்கான டாக்குமெண்ட்டோடு நீ வரணும் விசாரணைக்குன்னு அமலாக்கத்துறை அனுப்பிச்சிச்சு. எந்த பேசிஸில் அண்ணாமலைக்கு இவ்வளோ காசு வந்துச்சு? எப்படி இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாரு? யாரெல்லாம் கொடுக்குறாங்க? அமலாக்கத்துறை போச்சா? உனக்கு மாதம் ஏழு எட்டு லட்ச ரூபா அப்போ கொடுக்குறாங்கன்னு சொன்னும்போதே இன்கம் டேக்ஸ் உள்ளே போயிருக்கணும். யாரா உனக்கு மாதம் அப்படி ஏழு எட்டு லட்ச ரூபா சும்மா கொடுக்குறாங்க அப்படின்னு போகலைல்ல. நீதிமன்றமே வந்து சங்கீத்தனமாக மாறிவிட்ட போது இந்த நாட்டில் நீதி கிடைக்கும்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? அண்ணாமலை இருக்கும் பொழுது தொடர்ந்து தன்னை சுற்றியே வந்து news வரணுங்கிறதுக்காக ரொம்ப கேவலமாக பத்திரிகையாளர்கள்லாம் குரங்கு மாதிரி தாவறீங்க, வந்தால் சோறு தின்னுட்டு போங்க, இப்படியெல்லாம் பேசினதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. எல்லோரையும் தரக்குறைவாக பொய் வாயை திறந்த புழுகு மூட்டை இப்படி தானே பேசிகிட்டு இருந்தாரு. நல்ல விஷயத்துக்காகவா வந்து பத்திரிகைகள் அவர் பின்னாடி போச்சு? அந்த ஆள் பேசினா கண்டென்ட், அண்ணாமலை பேசினா கண்டென்ட்டு, சீமான் பேசினா கண்டென்ட்டு, விஜய் பேசினா கண்டென்ட். இவங்கெல்லாம் வெறும் கண்டென்ட் கூட தான், இவங்கெல்லாம் லீடரே கிடையாது. கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்தான், இப்போ திரும்பவும் ஏதோ ஆரம்பிச்சிருக்கான். ஏற்கனவே அண்ணாமலை ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ ஏதோ ஒரு பொறுப்பு போட்டாங்க, எனக்கு அது வேண்டான்னு இவரா சொன்னாரா இல்லை அதிமுக வேண்டான்னு சொல்லிச்சா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒரு பொய் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆக மொத்தம் அண்ணாமலை அரசியல் அப்படிங்கிற தளத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு கிருமி.